இந்திய தேசிய காங்கிரஸ் சிறுபான்மை துறை சார்பாக இன்று இரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிர்வாகிகளுக்கான பொறுப்பு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி மாநில மாவட்ட தலைவரோடு கலந்துரையாடல் கூட்டம் என முப்பெரும் விழாவாக இன்று மாவட்ட தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட சிறுபான்மைத்துறை தலைவர் பர்வேஸ் மைதீன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில தலைவர் அஸ்லம் பாசா, மாவட்ட தலைவர் ARB Bhaskar, மாநில பொதுக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் ஷானவாஸ், மாநில துணைத் தலைவர் யாகுப் ஆகியோர் நிகழ்ச்சியை துவங்கி வைத்து உரையாற்றினர். மாவட்ட துணைத் தலைவர் ஆ. அலாவுதீன் பாசா, மாவட்ட செயலாளர் ஆ. சிக்கந்தர் பாசா, பொதுச் செயலாளர்கள் காதர் பாசா, ஷேக் அப்துல்லா முன்ஸ்டீல், முனவர் கான் BABL, பொருளாளர் அப்துல்லா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட துணை பொதுச் செயலாளர்களான அப்துல் வகாப், சைக்கிள் ஜி பாசா, அபுபக்கர் சேட், அபிபுல்லா கான் ஆகியோர் மற்றும் துணை செயலாளர்களான Tauseef Khan, plumber Abu, ice Hussain, royal Syed Mustafa ஆகியோரது ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த விழாவில் சூரமங்கல மண்டல தலைவர் முகமது பாரூக், பொருளாளர் சான்பாசா, மெய்யனூர் மண்டல தலைவர் டெய்லர் அன்சர், அம்மாப்பேட்டை மண்டல தலைவர் முபாரக் PA, Asthampatti மண்டல செயலாளர் ஆ. அப்துல் சாத்தார் DCE, பொருளாளர் யாகப் ஹுசேன் ஆகியோரது கடும் உழைப்பினாலும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்டோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நற்பணியாற்ற உங்களது ஆதரவை விரும்பியவனாக ஆ. அலாவுதீன் பாசா, துணைத் தலைவர், சிறுபான்மைத்துறை, salem மாநகர மாவட்டம். உடனுக்குடன் பல செய்திகளை தெரிந்து கொள்ள உடனடியாக salem A2Z சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.